புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியரை ஆபாச வீடியோ எடுத்து திமுக பிரமுகர் மிரட்டிய விவகாரத்தில் அந்த செவிலியர் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். அமைச்சர் ரகுபதியின் ஆதரவாளர்கள் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீராம் சுப்ராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீராம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக கண்ணதாசன், அதாவது சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இன்று காலைதான் அமைச்சர் ரகுபதி நீட்டி முழக்கி மிக நீண்டமான ஒரு செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருந்தார். அதாவது அந்த வழக்கிலே குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் என்பவனுக்கும் திமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தார். அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ நாளேட்டிலே அந்த ஞானசேகரனுடைய பெயர் இடம்பெற்ற விவரமெல்லாம் வந்து அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசிய பொய்கள் எல்லாம் அம்பலமானது. இந்த சூழ்நிலையில் அமைச்சருடைய சொந்த மாவட்டமான புதுக்கோட்டை மாவட்டத்திலே திமுக பிரமுகர்களால் ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய செவிலியருக்கு நடந்த கொடூரம் வந்து அம்பலமாகி இருக்கிறது. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றக்கூடிய ஒரு பெண்ணிடம் திமுகவினுடைய புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளராக இருக்கக்கூடிய பாரதி ராஜா என்பவர் ஆபாச படம் எடுத்து அவரை மிரட்டி 10 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும் என்று மிரட்டி இருக்கிறார். அதாவது இந்த திமுக பிரமுகர், திமுக நிர்வாகி பாரதி ராஜாவினுடைய மனைவியும் அந்த பாதிக்கப்பட்ட செவிலியரும் அரசு மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த பழக்கத்தை பயன்படுத்தி இந்த பாரதி ராஜா அந்த செவிலியருடைய ஆபாச வீடியோக்களை அவருக்கு தெரியாமல் படம் பிடித்திருக்கிறார். அந்த ஆபாச வீடியோவை செவிலியரிடத்திலும் அவருடைய கணவரிடத்திலும் காட்டி தனக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும், இல்லை என்றால் இந்த வீடியோவை சமூக வலைதளங்களிலே நான் வெளியிட்டு விடுவேன் என மிரட்டி இருக்கிறார். இந்த சம்பவம் நடந்து சுமாராக ஒரு 14 நாட்கள் கடந்து விட்டது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் அந்த செவிலியரும் அந்த செவிலியருடைய கணவரும் வந்து எஸ்பி அலுவலகத்திலே சென்று புகார் அளிக்கிறார்கள். எஸ்பி அலுவலகத்தில் இருந்து ஆவுடையார் கோயில் காவல் நிலையத்திற்கு இந்த புகார் மாற்றப்படுகிறது. அப்படி மாற்றப்படுகிற பொழுது ஆவுடையார் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அந்த செவிலியரை அழைத்து, நாங்கள் இது போல திருவண்ணாமலையில் பந்தோபஸ்து பணிக்காக வந்திருக்கிறோம், நாங்கள் வந்த பிறகுதான் விசாரிக்க முடியும், அதுவரை காத்திருங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். சொல்லிவிட்டு இந்த தகவலை அந்த யார் வந்து பணம் கேட்டு மிரட்டினாரோ அந்த திமுக நிர்வாகியிடத்திலும் இது மாதிரியாக ஒரு புகார் வந்திருக்கிறது என்கிற தகவலையும் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை தொடர்ந்து அந்த திமுக பிரமுகர் இந்த பாதிக்கப்பட்ட செவிலியரையும் அவருடைய கணவரையும் அழைத்து பேசி மிரட்டி இருக்கிறார். இதை வந்து நீங்கள் வழக்காக்கினால் உங்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுப்போம், உங்களுடைய பெயரும் தான் கெட்டுவிடும் என்று அவர் மிரட்டி இருக்கிறார்கள். இதற்கிடையே நமது நியூஸ் டே தொலைக்காட்சிக்கு அந்த பாதிக்கப்பட்ட செவிலியர் பேட்டி ஒன்றை அளித்திருந்தார். இவ்வாறு தனக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை குறித்து அவர் கண்ணீர் விட்டு அந்த பேட்டியை அளித்திருந்தார். அதை நாம் ஒளிபரப்பி இருந்தோம். அதன் பிறகு இன்னும் அங்கு நிலைமை மிகப்பெரிய அளவுக்கு தீவிரமாகியிருந்தது, பரபரப்பாகியிருந்தது. ஆனாலும் கூட காவல்துறையினர் இந்த வழக்கை முழுமையாக விசாரிக்கவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எந்த ஒரு நியாயத்தையும் பெற்றுத் தருவதற்கான வேலையை செய்யவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த சம்பந்தப்பட்ட இந்த திமுக நிர்வாகி பாரதி ராஜா என்பவர் அமைச்சர் ரகுபதிக்கு மிக மிக நெருக்கமானவர் என்று சொல்லப்படுகிறது. அமைச்சர் ரகுபதிக்கு மட்டுமல்ல, திமுக தலைமைக்கும் கூட நல்ல நெருக்கமானவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த காரணத்தினால் அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்கள், அமைச்சருடைய ஆட்கள் காவல் நிலையத்திற்கு நேரடியாக போன் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது காவல்துறைக்கு அவர்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்கள் அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டாம் என்றபடி அவர்கள் சொன்னதாகவும், அதனால் காவல்துறை இதை இழுத்தடிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இதை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு சாலை மறியலிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே பாதிக்கப்பட்ட அந்த அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய செவிலியர் பூச்சிக்கொல்லி மருந்தை உண்டு தற்கொலைக்கும் முயற்சி செய்து இப்ப தற்பொழுது அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கிடையே இதை கண்டித்து அந்த உறவினர்கள், பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய கணவர், அவருடைய உறவினர்கள் எல்லாம் காவல்துறையை கண்டித்தும் திமுக பிரமுகர்களுடைய இந்த அராஜகத்தை கண்டித்தும் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். தவறு செய்த திமுக நிர்வாகியை கைது செய்ய மனமில்லாத இந்த காவல்துறை அதர் நியாயம் கேட்டு போராடிய உறவினர்களை கைது செய்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நடந்த பிறகு 14 நாட்கள் கடந்து விட்டது. தற்போதும் கூட காவல்துறையினர் அமைதியாக சென்று விடுங்கள், சமரசமாக செய்து விடுங்கள் என்று பாதிக்கப்பட்ட தரப்பினரிடத்திலே கட்ட பஞ்சாயத்து செய்வதாகத்தான் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிறார்கள். இன்று காலைதான் அமைச்சர் ரகுபதி அவர்கள் திமுக அரசு மிகவும் நியாயமாக செயல்படுவது போல நீட்டி முளைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்தார். அவருடைய சொந்த மாவட்டத்தில் அவருக்கு வேண்டப்பட்டவர்கள், அவருடைய ஆதரவாளர்களே ஒரு பெண்ணுக்கு எதிராக, அதுவும் அரசு மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியருக்கு எதிராக இத்தகைய ஒரு கொடுமையை அரங்கேற்றிருக்கிறார்கள் என்பது அம்பலமாகியிருக்கிறது. இதன் மூலமாக திமுக ஆட்சியில் திமுகவினர் பாலியல் குற்றங்களில் தொடர்ந்து ஈடுபடுவதையும் அவர்களை இந்த அரசே காப்பாற்ற முயல்வதும் அம்பலமாகி இருப்பதாகத்தான் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். கண்ணதாசன்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீராம்.